திமுக இந்துக்களுக்கு வந்து எதிரான கட்சின்னு விமர்சனத்தை பாஜக வலதுசாரி முன்வைக்கிறாங்க. இந்த நேரத்துல அவங்களுக்கு என்ன?
அவர்களுக்கு பதில் என்பது இந்த 3000வது திருக்கோயிலுடைய திருப்பணி குடமுழுக்குத்தான் அவர்களுக்கு பதிலாக இருக்கும். இந்து சமய அறநிலைத்துறையை பொறுத்தளவில் அதை கையில் எடுத்து அந்த ஆயுதத்தை தான் பயன்படுத்த நினைத்தார்கள். இந்த ஆட்சியுடைய செயல்பாடுகள், முதலமைச்சருடைய செயல்பாடுகள் கூர்மழுங்கி நிற்கின்ற ஆயுதமாக இன்றைக்கு அவர் கையிலே இருக்கின்றது. நாட்டு மக்கள், குறிப்பாக இறையன்பர்கள், இந்த ஆட்சியை போல் எந்த ஆட்சியிலும் பக்தர்கள் நலன் பாதுகாக்கப்படவில்லை என்று சொல்லுகிறார்கள். அந்த பக்தர்களே அவர்கள் கூற்றுக்கு சாட்சியாக இருக்கின்றார்கள், பதிலாக இருக்கின்றார்கள்.
ஆதி திராவிடர் பகுதியில் கோயிலுக்கு வந்து என்ன நிதி வந்து ஒதுக்காம இருக்கு?
92ல காணாம போன
எதுக்கு
ஆதி திராவிடர் கோயிலுக்கு அரசு ஒதுக்கக்கூடிய நிதி வந்து நாகை மாவட்டம் வந்து இன்னும் ஒதுக்கப்படாம இருக்கு.
நீ குறிப்பிட்டு சொன்னீங்கன்னா நான் அதை பொறுப்பேற்றுக்கிறேன்.
நிருபர்கள்
இதுவரையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஆதி திராவிடர் மற்றும் ஆதி திராவிடர் அல்லாமல் இருக்கின்ற திருக்கோயிலுக்கு 1000 திருக்கோயில் என்று கடந்த காலங்களில் திருப்பணி மேற்கொள்ளப்பட்டது.
புதுச்சேரி பகுதியில்.
அப்படி என்றால் இது 1000, ஆதி திராவிடர் பகுதி 1000 என்றால் 2000 கோயிலுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கடந்த 10 ஆண்டுகளில் ஒட்டுமொத்தமாகவே 4000 திருக்கோயிலுக்குத்தான் அந்த நிதியை வழங்கியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த திராவிட மாடல் அரசு ஏற்பட்ட பிறகு 1000 என்றிருந்த ஆதி திராவிடர் திருக்கோயில் திருப்பணியை 1250 என்று ஏற்றுக்கொண்டோம். 1200 1000 என்று இருந்த கிராமப்புற திருக்கோயிலுடைய திருப்பணிகள் 1000 என்றிருந்ததை 1250 என்று ஏற்றுக்கொண்டோம். ஒரே முறையாக மாண்புமிகு தமிழக முதல்வர் 2500 திருக்கோயிலுடைய ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியை சார்ந்த மக்கள் வசிக்கின்ற கோயிலுடைய திருப்பணிக்கு ஒரே முறையாக அனைவரையும் அழைத்து வந்து 1 லட்சம் ரூபாய் என்றிருந்த அந்த திருப்பணி நிதியை 2 லட்சம் ரூபாயாக மாற்றி காட்டிய பெருமை எங்களுடைய முதல்வரை சாரும். அதோடு மட்டுமல்ல, அறிவிக்கப்பட்ட அந்தந்த ஆண்டுகளுக்கு உண்டான திருப்பணிகளுக்கு உண்டான தொகையை அந்தந்த திருக்கோயிலுடைய உதவி ஆணையாளர் அவர்களுடைய கணக்கிற்கு சென்று அவை முறையாக பராமரிக்கப்பட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 1 லட்சத்தை 2 லட்சமாக்கி, 2 லட்சத்தை 2.5 லட்சமாக்கி, 2.5 லட்சத்தை 3 லட்சத்திற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒப்புதல் அளித்திருக்கின்றார்கள். 10,000 திருக்கோயில்களுக்கு ஆரம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக குடமுழுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நம்முடைய நிருபர் சொல்லிய திருக்கோயிலுக்கு உடனடியாக அப்படி நிதி வழங்கவில்லை என்றால் நிதி வழங்கப்படும். நிச்சயமாக சொல்லுகிறேன், விடுபட்டிருக்காது, வழங்கியிருப்பார்கள். இன்னும் எங்களிடம் நிதி இருக்கின்றது, திருக்கோயிலுடைய பட்டியல் தான் தேவை. ஊடக நண்பர்கள் அப்படி இருந்தால் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பினால் கூட அதற்குண்டான நிவாரணம் கிடைக்கும். நன்றி.